ஜெய் ஸ்ரீராம். எங்கள் வீட்டில் கடவுள் இருக்காரா இல்லையா? உங்கள் வீட்டில் கடவுள் இருக்காருன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் தப்பே இல்லை. அழகாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் கடவுள் இருக்கார் நான் நம்புகிறேன் சார், எனக்கு இந்த வீடியோ தேவையில்லை. இல்லை சார் எங்கள் வீட்டில் இருக்கார் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ பார்க்க வேணாம். எங்கள் வீட்டில் இருக்கணும்னா என்ன பண்ணணும், அவங்க மட்டும் இந்த வீடியோ பார்த்தா போதும். நல்லா இருக்கா இல்லையா கேட்குறதுக்கே? ஒன்றும் இல்லை. ஒரு ஜாதகத்தில் எங்கள்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சார் குலதெய்வ அனுகிரகம் வீட்டில் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்பாங்க. நம்ம வீட்டில் ஆக்குற சாப்பாடு வீணாகாமல் இருந்தாலே கரெக்டாக இருக்குது சார், நாங்கள் ஆக்குற சாப்பாடு எல்லாருக்கும் வீணாகாமல் இருந்தது அப்படின்னாலே குலதெய்வ அனுகிரகம் இருக்குது. இல்லை சார் நிறைய வேஸ்ட் ஆகுது அப்படின்னா வெத்தலை பாக்கு இறைவனுக்கு வைத்து பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக வெத்தலை பாக்கு வச்சு உங்கள் வீட்லேயே ரெண்டு வெத்தலை மூணு வெத்தலை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ வச்சு சாமியை கும்பிடுங்க. கண்டிப்பாக குலதெய்வ அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் கேள்வி கேட்குறாங்க, குலதெய்வமே தெரியாது, தெய்வ அனுகிரகம் உங்கள் வீட்டில் வர்றதுக்கு வெத்தலை பாக்கு வச்சு வீட்டில் சாமி கும்பிடுங்க, மிகச் சிறப்பு. வாழ்த்துக்கள், வணக்கம்.